Friends, welcome to my channel. இப்போ நான் வந்து ஒரு ஷாப்பில் வந்து நம்ம குரோம்பேட்டில் தான் ஒரு கடையில் வந்து நைட்டிஸ் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்கர்ட் வாங்கினேன். அங்கே வந்து லஞ்ச் டவல்னால் நம்ம வந்து நார்மலாக வந்து கிச்சன் டவல், குட்டி குட்டி டவல் இருக்குது பாருங்கள், அது பார்த்தேன். அந்த குட்டி குட்டி டவல் வந்து அந்த கறி துணி சொல்லுவேன், அது வந்து எனக்கு வந்து சீப்பாக தெரியல. பட் இந்த நைட்டிஸ் பார்த்திங்கன்னா நைட்டிஸ் வந்து ரொம்ப சீப்பாக தெரிஞ்சுது. நீங்கள் பிராண்டட் வாங்கிறதா இருந்தால் பிராண்டட் வாங்கிக்கோங்க. இப்போ சம்டைம்ஸ் இந்த மாதிரி பிராண்டட்லாம் வாங்க முடியாதவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. அவங்க இந்த மாதிரி கம்மி விலையில் நைட்டிஸ் கிடச்சா போதும்னு நினைக்கிறவங்க அவங்க வந்து பார்த்து வாங்கிக்கலாம். நான் காமிக்கிறேன் பாருங்கள், அதோட ரேட்டை நான் சொல்கிறேன். உங்களுக்கு அப்படி சப்போஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் சொல் கொடுங்க. நான் வந்து உங்களுக்கு அந்த கடை எங்கே இருக்குது என்னங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். நீங்களே டைரெக்டாக போய் வாங்கிக்கலாம். என்ன வந்து நான் வாங்கி தர மாட்டேன், நீங்களே போய் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? காமிக்கிறேன் இருக்கு. பார்த்திங்கன்னா இது வந்து இன்ஸ்கர்ட்டுங்க. இது வந்து அவங்களே வந்து அவங்க நெஞ்சு வர்றது அப்படிங்கிறாங்க, அவங்களோட ப்ராடக்ட்டுங்கிறாங்க. ஊர்லேருந்து எங்கேயோ செஞ்சு வரதா சொல்கிறாங்க. அது எவ்வளோ எவ்வளோ விதத்தில் எனக்கு நம்பகம் எனக்கு தெரில. ஆனால் பட் வந்து பாவாடை நான் ஒன்று வாங்கி பார்க்கலாமேன்னு வாங்கினேன். எயிட் பார்ட் இது இல்லைங்களா? நீங்கள் உங்களுக்கு எத்தனை பார்ட்டுன்னு கேட்டுக்கோங்க. இது ஒன் சிக்ஸ்டி தான். இதோட விலை வந்து ஒன் சிக்ஸ்டி. நல்லா இருந்தது. டிசைன் வந்து நிறையா வச்சு நீங்கள் போடுறதா இருந்தால் ஒன் எயிட்டி அப்படியே சொன்னார் ரேட்டு. இது ஒன் சிக்ஸ்டி தான் நினைக்கிறேன், ஒன் சிக்ஸ்டி இது. அடுத்தது பார்த்திங்கன்னா நைட்டிஸில் பார்த்திங்கன்னா இந்த கலர் வந்து டூ எயிட்டின்னாரு பாருங்கள். இது கொஞ்சம் ஜிப்பு வந்து மாடல் வந்து வேறு மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த நைட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து த்ரீ கலர்ஸ் நான் எடுத்தேன். அதில் டூ யூஸ் பண்ணிட்டேன், ஒன்று மட்டும் இருக்குது. இது டூ ஃபார்ட்டிங்க. இதோட ரேட்டு வந்து டூ எக்ஸ்எல் பாருங்கள். டூ எக்ஸ்எல் நல்லா பெருசாக இருக்குது, ஹைட்டும் பெருசாக இருக்குது இல்லைங்களா? தண்ணிலையும் போட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குது. இது பார்த்திங்கன்னா கீழே இருக்கிறது வந்து இந்த கல் கலர் ஆரஞ்சு கலரில் இருக்கிறது வந்து இது வந்து டூ ஃபார்ட்டி, இது வந்து டூ சிக்ஸ்டி, டூ சிக்ஸ்டி அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்தாரு. இது எக்ஸல் பரவாயில்லையா பாருங்கள். இதோட ஒர்த்து தானா இந்த நைட்டிஸோடது? ஏன்னா வந்து டூ மந்த்ஸ்க்கு உழைச்சாவே போதுமே. நான் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கெல்லாம் வாங்கியிருக்கேன். அது பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் செவன் மந்த்ஸ்லேயே போயிடுது. இது பரவாயில்லன்னு நான் நினைக்கிறேன். அது பிராண்டட் தான் இருந்தாலும் இது நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அதனால் இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா அது கடை எந்த கடைன்னு நான் காமிச்சிடுறேன். இந்த கடையில் நீங்கள் வந்து சப்போஸ் முன்ன பின்ன ரேட் இருந்தால் கூட நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஆனால் சீப்பான விலை தான், பார்த்துக்கோங்க. மீண்டும் ஒரு புது பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.